இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குட்டி வந்து நல்லா சைஸாக வரக்கூடிய குட்டி, அப்ளக் நிற குட்டி, அதிகமாக வெள்ளை இருக்கக்கூடிய குட்டி. ரெண்டு கண்ணுமே வந்து வெள்ளி கன்று இருக்குது. குட்டி வந்து பாசிங் சுழியோடு இருக்குது. திருமண தடை நீங்கக்கூடிய சுழியோடு இருக்குது. பெண் குட்டி குதிரை. இதுக்கு நம்ம பகுதியில் அதிக டிமாண்ட் இருக்கனால தமிழக மக்கள் வந்து நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து இதோடைய விலை மதிப்பு பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்து சேர்க்குறதோட ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா வந்துடுது. இன்னும் பல்லே போடல, நல்ல குட்டியாக வரக்கூடிய குட்டி இந்த குட்டி. இவ்வளோ தூரத்தில் வந்து வாங்கும்போது இது மாதிரி நம்ம தரமான குட்டிங்களை தேர்வு பண்ணி எடுத்தோன்னா, ஏன்னா இது ஒரு முறை வாங்கக்கூடிய பொருள், மீண்டும் மீண்டும் நம்ம வந்து வாங்க போகிறதில்ல. குதிரைகள் எப்பொழுதுமே குட்டியில் வந்து விலை மதிப்பு அதிகமாக தான் இருக்குது. பெண் குட்டிங்க சுழி நல்லா சுழி இருக்கிறனால இந்த குதிரைக்கான விலை மதிப்பு நம்ம பகுதியில் கொண்டு வந்து சேர்க்குறதோட ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரரூவா வருது. யாரும் தேவைன்னா முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.